அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் ஸாதிகீன். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் பிஸ்ஸித்க். அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் அவனது மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் நாம் பங்கெடுத்திருக்கிறோம். முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் குறித்து அல்லாஹ் திருமறை குரானில் நிறைய செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய நல்ல பண்புகள் குறித்து ஏராளமான அறிவுரைகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இந்த பண்பியல்களை நம்முடைய வாழ்வியலில் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் என்கிற தலைப்பு இந்த கூட்டத்தில் தரப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை இறைவனின் தூதர் என்று மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்த அந்த நேரத்தில் கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்தார்கள். அப்படி சந்தித்த அந்த நேரத்தில் அந்த எதிர்ப்பை வீழ்த்துவதற்கு அல்லாஹ் திருக்குரானில் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறான். ஃபக்கது லபிஸ்து ஃபீக்கும் உம்ரமின் கப்லிஹி. அந்த மக்களிடத்தில் ஏராளமான பல ஆண்டுகள் நபிகள் நாயகம் அவர்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வாழ்க்கையை நீங்கள் சிந்தித்து பார்க்க கூடாதா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். நபிகள் நாயகம் அவர்கள் தன்னை தூதர் என்று சொல்வதற்கு முன்பாக நாற்பது ஆண்டு காலம் அந்த மக்களிடத்தில் வாழ்ந்த நேரத்தில் யாரையும் ஏமாற்றியதில்லை, பொய் சொல்லியதில்லை, மோசமான நடைமுறை பழக்க வழக்கங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கவே இல்லை. நபிகள் நாயகத்தை இந்த மக்கள் உயர்ந்த மனிதராக மதிக்கத்தான் செய்தார்கள். அப்படியெல்லாம் வாழ்ந்த நான் இறைவனின் பெயரால், இறைவனின் மார்க்கத்தின் பெயரால் தவறாகவோ பொய்யாகவோ எதையும் சொல்ல மாட்டேன் என்கிற கருத்தை அங்கே நிலைநிறுத்துவதற்கு அல்லாஹ் தங்களுடைய வாழ்க்கையை தான் ஆதாரமாக முன்வைக்க வேண்டும் என்று திருக்குரானிலே குறிப்பிடுகிறார்.
அப்போ ஒரு முஸ்லீம் இஸ்லாமியர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டால் அவருடைய அந்த வாழ்க்கையில் நல்ல பண்புகள், நல்ல குணநலங்கள் தான் இருக்கப்பட வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்த்து மக்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் வர வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் அந்த எதிர்ப்பை வீழ்த்துவதற்கு ஆதாரமாக முன்வைக்கப்பட்ட செய்தியே தங்களுடைய கடந்த காலத்தின் வாழ்ந்த நல்ல வாழ்க்கையை தான் என்பதை அல்லாஹ் திருக்குரான்ல குறிப்பிடுகிறான். இன்னொரு வசனம் பாருங்க, வ அன்தீர் அஷீரத்தக்கல் அக்ரபீன். நபிகள் நாயகத்தை சொல்கிறான், உன்னுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு இந்த செய்திகளை சொல்லி எச்சரிக்கை செய் என்று அல்லாஹ் திருக்குரான்ல கட்டளை இடுகிறான். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவிலே ஒரு குன்றின் மீது நின்று கொண்டு மக்காவில் வாழ்ந்த சமுதாய மக்கள் எல்லாம் அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், இந்த மலை குன்றுக்கு பின்னால் ஒரு குதிரை படை ஒன்று உங்களின் மீது போர் தொடுப்பதற்கு வருகிறது என்று நான் சொன்னால் அதை நீங்கள் உண்மைப்படுத்துவீங்களா அல்லது பொய்ப்படுத்துவீங்களா என்று நபிகள் நாயகம் அவர்கள் கேட்கிறார்கள். அந்த மக்கள் சொன்ன பதில் என்ன? மா ஜர்ரபன அலைக்க இல்லா சிதுகா, உங்களை இதற்கு முன்பாக பொய் சொல்லி நாங்கள் பார்த்ததே இல்லை, உங்களிடத்திலிருந்து நாங்கள் உண்மையைத்தான் நாங்கள் கடந்த காலங்களில் அனுபவித்திருக்கிறோம். அதனால் எங்களை அழிப்பதற்கு, எங்கள் மீது போர் தொடுப்பதற்கு ஒரு படை இந்த மலைக்கு பின்னால் வருகிறது என்று நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கிடுவோம், பொய்ன்னு சொல்ல மாட்டோம், மறுக்க மாட்டோம் என்கிற கருத்தை நபிகள் நாயகத்தை தூதராக ஏற்க மறுத்த நபர்கள் கூட நபிகள் நாயகத்திற்கு நற்சான்று அளித்தார்கள் என்று நாம புகாரியில, முஸ்லீம் போன்ற நூல்களில் இந்த ஆதாரபூர்வமான நபிமொழி இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இந்த செய்தியை கேள்வி சொன்ன உடனே நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்படியானால் மகத்தான மறுமை நாளின் வேதனையை குறித்து நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று அந்த மக்களிடத்தில் நரகத்தை பற்றி எச்சரித்து விட்டு இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கை கோட்பாடுகளை அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க. அப்பொழுது அபுல் அஹபு, தப்பன்லக், உனக்கு நாசம் உண்டாகட்டும், அலிஹாதா ஜமாத்தனா, இந்த செய்தியை சொல்வதற்குத்தான் எங்களை நீ இந்த இடத்துல ஒன்று கூட்டினாயா என்று நபிகள் நாயகத்தை ஏசியதாகவும் அந்த நபிமொழியிலே பார்க்கிறோம். அப்ப இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துவது என்ன? நபிகள் நாயகத்தை எதிர்த்த எதிர்ப்பாளர்கள் கூட நபிகள் நாயகம் உண்மையாளர், அவர் பொய்யர் அல்ல, ஏமாற்றக்கூடியவர் அல்ல, மோசமான குணநலங்கள் உள்ளவர் அல்ல என்பதை விளங்கி வைத்தார்கள். அதற்கான சான்றை அவர்களே கூறினார்கள் என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. அப்ப நாம் முஸ்லீம் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறோம் என்றால் நம்மிடத்தில் நல்ல பண்புகள், நல்ல குணநலங்கள், நல்ல செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருக்கப்பட வேண்டும். நம்மையோ நம்முடைய மார்க்கத்தையோ நம்முடைய கொள்கை கோட்பாடுகளையோ மக்கள் வெறுக்கின்ற அளவிற்கான நடைமுறை செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருந்து விடவே கூடாது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பாருங்க, ஒருவன் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறான், அவனிடத்தில் இருக்கப்பட வேண்டிய குணநலங்கள் என்ன, பண்புகள் என்ன என்பதை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, வமன் அஹ்சன கவுல மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிகோ வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். ஒருவன் அல்லாஹ்வின்பால் மக்களை அழைக்கிறான், நல்ல அமல்களை செய்கிறான், இதை செய்து கொண்டு தன்னை முஸ்லீம் என்று அவன் சொல்லிக் கொள்கிறான். இவனை விட அழகிய சொற்களை சொல்லக்கூடியவன் வேறு யாரும் இல்லை. அவன் தான் அழகிய சொல்ல சொல்லுகிறான். நம்மை முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டால் நம்மிடத்தில் மக்களை அல்லாஹ்வின்பால் அழைக்கிற அந்த அழைப்பு பணியோடு நல்ல அமல்கள் நம்மிடத்தில் இருக்கப்பட வேண்டும். முஸ்லீம்கள் பொய் பேச மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, மோசமான குணநலங்கள் அவரிடத்தில் இருக்காது. வீணானவற்றை அவர்கள் கண்டால் கண்ணியமாக அதை கண்டு ஒதுங்கி சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானில் முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய நல்ல பண்புகளை குறித்து தான் சொல்கிறான். நாம் அல்லாஹ்வின்பால் மக்களை அழைக்கிற இஸ்லாமிய பிரச்சாரர்களாக ஒவ்வொருவர்களும் திகழ வேண்டும். எல்லோருக்கும் இந்த கடமை இருக்கிறது. இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் என்று அல்லாஹ் அதை பாகுபாடுபடுத்தி காட்டவே இல்லை. நன்மை ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலும் முஸ்லிம்களில் உள்ள ஆண்களும் பெண்கள் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அப்படியானால் அல்லாஹ்வின்பால், சத்திய கருத்தின்பால், சத்திய கொள்கையின்பால் மக்களை அழைக்கின்ற நபர்களாக நாம் இருந்தால் அழகிய பண்பு நம்மிடத்தில் இருக்கணும், நல்ல அமல்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். மக்கள்கிட்ட நாம் உண்மையை சொல்றோம், சத்தியத்தை சொல்கிறோம், இஸ்லாமிய மார்க்கத்தின் பிரச்சாரர்கள் என்று நம்மை அடையாளப்படுத்துகிறோம். ஆனால் நாம் சொல்லுகிற அந்த நல்ல பண்பியல், மார்க்க கடமைகள், மார்க்கம் காட்டித் தருகிற வழிமுறை நம்மிடத்தில் இல்லாவிட்டால் அல்லாஹ் அதையும் திருமறை குர்ஆன்ல வன்மையாக கண்டிக்கிறான். லிம தகூலூன மாலா தஃஅலூன் கபர் மக்தன் இந்தல்லாஹ். நீங்கள் செய்யாத ஒன்றை மக்களிடத்தில் சொல்வது இருக்கிறதே, அதுதான் அல்லாஹ்விடத்தில் மிக மிக வெறுப்பிற்குரிய ஒரு காரியம் என்றும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல வன்மையாக கண்டிக்கிறான். நீங்கள் மக்கள்கிட்ட அத்தஅமுரன் நாஸ், மக்கள்கிட்ட நீங்கள் நன்மை ஏவுகிறீர்கள், வ தன்சவுன அன்ஃபுசக்கும், உங்களை நீங்க மறந்துடுறீங்க, வ தத்துலூனல் கிதாப், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதிக்கொண்டு மக்கள்கிட்ட நீங்க உண்மையை, சத்தியத்தை, நன்மையை சொல்கிறீர்கள், உங்களை நீங்க மறந்துடுறீங்க என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கண்டிக்கிறான். அப்ப எதை நாம மக்கள்கிட்ட சொல்கிறோமோ அது நம்மிடத்தில் கட்டாயம் இருக்கப்பட வேண்டும். இது முஸ்லிம்களிடத்தில் இருக்கப்பட வேண்டிய முக்கிய குணநலங்கள். அடுத்ததாக நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம். இது மனித கற்பனையில் உருவானது அல்ல. இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இந்த மார்க்கம் அல்லாஹ்வால் நமக்கு தேர்ந்தெடுத்து தரப்பட்டிருக்கிற மார்க்கம். அல்லாஹ் நமக்கு எதை மார்க்கமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ அதைத்தான் நாம் மார்க்கமாக பின்பற்ற வேண்டும். ஆனால் முஸ்லிம் இடத்தில் அந்த குணம் இருக்கிறதா?
எங்க அமைப்பு சொல்லிவிட்டது, எங்க ஜமாத்து சொல்லிடுச்சு, எங்க ஜமாத்துல அறிஞர்கள் சொல்லிட்டாங்க, பெரியார்கள் சொல்லிட்டார்கள், மூத்தவங்க சொல்லிட்டாங்க என்று கண்மூடித்தனமாக பின்பற்றி போகிற நடைமுறையும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. அல்லாஹ் மூமின்களுடைய அடுத்த பண்பை சொல்கிறான். மூமின்கள் என்றால் யார்? அவர்கள் தங்களுடைய கடந்த காலத்தில் செய்த தவறுகளை அல்லாஹ்விடத்தில் தௌபா தேடி மீள்வார்கள், அல்லாஹ்வை அவர்கள் ஈமான் கொள்வார்கள். வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹ்ரு அலைஹா சும்ம வ உம்யானா. அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய வேத வசனம் என்று அவர்களிடத்தில் ஓதி காட்டப்பட்டால் அவற்றில் செவிடரா உழுக மாட்டாங்க, குருடரா அவர்கள் விழமாட்டார்கள். அல்லாஹ் அதுல என்ன சொல்றான், இந்த வசனத்தில் என்ன கருத்து சொல்லப்படுகிறது, என்ன நோக்கத்திற்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியிருக்கிறான் என்று சிந்தித்து அதை புரிந்து அதை அப்படி நடைமுறைப்படுத்துவாங்க. இப்படி யார் தௌபா தேடி ஈமான் கொண்டு அல்லாஹ்விடத்தில் அவங்க திரும்புறாங்களோ அவங்க தான் அல்லாஹ்விடத்தில் முற்றும் திரும்பியவர்கள் என்றும் அல்லாஹ் திருக்குர்ஆனில் நம்மிடத்தில் குறிப்பிடுகிறான். ஆனால் இன்றைய நடைமுறை என்ன? குர்ஆனை விட ஹதீஸை விட இது மாதிரியாக நாம் யாரை உயர்ந்தவர்கள் என்று மதிக்கிறோமோ அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்மூடி தக்லீது செய்வதை நாம் பார்க்கிறோம். இது நம்மை நாளை மறுமையில் சொர்க்கத்தில் சேர்க்காது. நாம இங்கே யாரை முன்மாதிரியாக கொண்டு நாம பின்பற்றுறோமோ அவங்களுக்கு எதிராக நாம மறையில் வந்து நிற்போம். எக்குலூன யா லைத்தனா அத்தானல்லாஹ வ அத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்க கூடாதா? எங்க பெரியார்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டுறோமே, எங்களுடைய தலைவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டுறோமே, அவங்க வழிகெடுத்து விட்டார்கள் என்று மறுமையில் நாம் வந்து கை சேதப்படுகிற நிலை ஏற்படும். அதனால் மூமின்களிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு, மார்க்கமாக எதை நாம் நம்பினாலும், மார்க்கமாக நாம் எதை அமல்படுத்தினாலும் செயல்படுத்தினாலும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானா, நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா என்பதையெல்லாம் விளங்கி சிந்தித்து அந்த அடிப்படையில் தம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளப்பட வேண்டும். அந்த நடைமுறை ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹ் இந்த பண்பியல் குறித்து திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லித் தருகிறான். அடுத்ததாக பாருங்கள், நாம் யாரோடு இணைந்திருக்கணும்? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல குறிப்பிடுகிறான், யா ஐயுகல்லதீன ஆமனு இத்தகுல்லா, ஈமான் கொண்ட மக்களே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். கூனு மஅ சாதிகீன், உண்மையாளர் கூட நீங்கள் இருங்கள். பொய் பேசுறவன், அமானித மோசடி செய்யறவன், அவதூறு பேசுறவன், சத்திய கொள்கைக்கு எதிராக இருக்கிறவன், இவர்களோடு நாம இருந்து விடக்கூடாது. உண்மையாளர் கூட தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்கப்பட வேண்டும். இந்த உண்மையாளர்களாக நாமும் இருந்து உண்மையாளர்களுடைய கலந்து நாம வாழ்மையானால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசுகள் குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அனஅமல்லாஹு அலைஹிம் மின நபியீன வ சித்தீகீன வ சுஹதாஇ வ மறுமை நாளில் இந்த உண்மையாளர்களுடனும் நபிமார்களுடனும் உயிர் தியாகிகளுடனும் நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களுடனும் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து இந்த மாதிரியாக வாழ்ந்த நபர்கள் மறுமையில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுகிறான். அப்ப நபிமார்களோடு இந்த மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்த நபர்களோடு உண்மையாளர்களும் சொர்க்கத்திலே இணைந்து இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நமக்கு குறிப்பிடுகிறான். அதனால் பாருங்க, நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ்ஸிதுக், உண்மையை கடைபிடிங்கள் என்று நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன், உபதேசிக்கிறேன். என்ன காரணம்? இன்ன சிதுக்க பிர், இந்த உண்மை இருக்கிறது அல்லவா, அது நன்மை. அந்த நன்மை உங்களுக்கு சொர்க்கத்தை நோக்கி என்ன செய்யும்? வழிகாட்டும். வையாக்கும் பில் கதிப், உங்களிடத்தில் இந்த பொய்யை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன். இந்த பொய் தீமை, அந்த தீமை நரகத்திற்கு அது வழிகாட்டிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப நாம் பேசுவதாக இருந்தாலும், நாம் செயல்படுவதாக இருந்தாலும், யாரோடு இணைந்து நாம் வாழ்வதாக இருந்தாலும் உண்மையாளர்களாக இருக்கிறாங்களா, சத்திய கொள்கையை அவங்க பின்பற்றுறாங்களா, அல்லது பொய் பேசுறானா, ஏமாற்றம் செய்கிறானா, அவதூறு பரப்புகிறானா, இவர்களை விட்டும் நாம் என்ன செய்யணுமா? விலகி நிற்கப்பட வேண்டும். அப்ப இறையச்சத்திற்கு அடுத்து அல்லாஹ் உண்மையாளருடன் இருங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நமக்கு குறிப்பிடுகிறான். இதல்லாமல் இஸ்லாமிய பண்புகள், மறுமையில் யாருக்கெல்லாம் நன்மை கிடைக்கிறது, சொர்க்கத்தும் கிடைக்கிறது என்பது குறித்து அல்லாஹ் சொல்லி வருகிற இடங்களெல்லாம் உண்மையாளர்களை பற்றியும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அதனால் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் கான யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ, ஃபல்யகுல் கைர அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நன்மை அவர் பேசட்டும், இல்லாவிட்டால் வாய்மூடி அவர் மௌனமாக இருந்து விடட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான அறிவுரை. ஒரு மூமின் பேசுறானா அவனுடைய பேச்சில் பொய் வராது, ஏமாற்றம் வராது, அவதூறு வராது, உண்மையைத்தான் பேசுவான், சத்தியத்தை தான் அவன் என்ன செய்வான், பேசுவான். இது ஒரு முஸ்லிம் இடத்தில் இருக்க வேண்டிய பண்பு. உண்மையை பேசி அப்படி உண்மையாக ஒரு நடந்து கொண்டால் அதற்கு மறுமையில நன்மை இருக்குது. அதை சம்பாதிக்கலாட்டியும் பரவாயில்லை, வாய்மூடி மௌனமாக இருந்து பொய்யிலிருந்து அவதூறுகளிலிருந்து மோசடிகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில் நமக்கு என்ன செய்றாங்க, எச்சரிக்கை செய்றாங்க. அதனால் பாருங்கள், நபிகள் நாயகத்தை பொய்யர்னு அவர்களால் யாராலும் சொல்ல முடியல, ஏமாற்றிய நபர்னு யாராலும் சொல்ல முடியல. நபிகள் நாயகம் அவர்கள் உண்மையாகத்தான் நடந்தாங்க. அவருடைய பேச்சிலோ செயல்பாடுகளிலோ எந்த ஒரு தவறையும் எதிரிகளால் சொல்லவே முடியவில்லை. அப்படியான ஒரு நடைமுறை நம்மிடத்தில் கட்டாயம் என்ன செய்யப்படணும், இருக்கப்பட வேண்டும். அப்படி பொய்யை பேசிட்டா, அவதூறை பேசிட்டா, இல்லாததை பேசிட்டா என்ன நடக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்து நமக்கு எச்சரிக்கிறாங்க. நபிகளாரிடத்தில் கேட்கிறார்கள், மன் முஃப்லிஸ், உங்களிடத்தில் நஷ்டவாளி, எல்லாவற்றையும் இழந்த திவாலாகி போனவன் யார் என்று கேள்வி எழுப்புகிறாங்க. நம்முடைய உலக பார்வையில் கூட திவாலாகி போனவன் நஷ்டவாளி என்றால் நாம யாரை சொல்லுவோம்? உலகத்தில் சொத்து பத்துக்கெல்லாம் இழந்து, பணங்காசுகளை இழந்து, எதுவுமே இல்லாமல் நிர்கந்தியா நிற்கக்கூடியவனை நாம் எல்லாத்தையும் இழந்தவன், திவாலாகி போனவன் சொல்லுவோம். அதே கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பில் அவனுடைய தோழர்கள் வைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன சொன்னார்கள்? இவன் அல்ல திவாலாகி போனவன், வேற யார் திவாலாகி போனவன்? மறுமை நாள்ல தொழுகை நன்மையை கொண்டு ஒருவன் வருவானா, நோன்பின் நன்மையை கொண்டு ஒருவன் வருவானா, ஜக்காத்தின் நன்மையை கொண்டு ஒருவன் வருவானா? அப்படி நன்மைகளை கொண்டு வந்தால் வாங்க சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆனில் நமக்கு கற்றுத்தருகிற பண்புகள் எல்லாமே உண்மையாளர்களாக, நீதிமிக்கவர்களாக, நேர்மையாளர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் நமக்கு அறிவுரையாக தந்திருக்கிறார்கள். அப்ப இது அல்லாமல் நம்மிடத்தில் உண்மைக்கு எதிராக, சத்தியத்துக்கு எதிராக எந்த ஒரு நிலைப்பாடும் வந்துவிடக்கூடாது என்பதை நம்ம திருக்குர்ஆனின் வழியாகவும் நபிகளாருடைய பொன்மொழியின் வழியாகவும் நாம் அறிந்து கொள்கிறோம். இதெல்லாமல் பாருங்க, நபிகள் நாயகம் அவர்கள் இன்னொரு செய்தியை குறிப்பிடுகிறாங்க. நயவஞ்சகன் முனாஃபிக் இருக்கிறான், அவனுடைய பண்புகள் என்ன? பேசினால் அவன் பொய் தான் பேசுவான். அதே போன்று வாக்குறுதி தருவான், வாக்குறுதியை அவன் நிறைவேற்றாமல் அதில் அவன் ஏமாற்றம் தருவான். அந்த வாக்குறுதியை அவன் நிறைவேற்ற மாட்டான். அவனிடத்தில் ஏதாவது நம்பி ஒப்படைச்சா அப்படி அந்த நம்பிக்கையும் அவன் நிறைவேற்ற மாட்டான், அதிலையும் அவன் மோசடி செய்வான். இன்னொரு செய்தியும் நபிகள் நாயகம் குறிப்பிடுகிறார்கள், வாதம் புரிந்தால் நீதியா நேர்மையா நியாயமான அடிப்படையில் அவன் வாதம் புரிய மாட்டான். அநியாயமான அக்கிரமமான முறையில் தான் அவனுடைய வாதங்களும் இருக்கும். இதெல்லாம் ஒரு மூமினுடைய பண்பு அல்ல, நயவஞ்சகனின் பண்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிடுறாங்க. அப்ப நம்மிடத்தில் உண்மையாக, நீதியாக, நேர்மையாக அந்த குணநலங்களை தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அறிவுறுத்துகிறது. இந்த நடைமுறை நம்மிடத்தில் இருந்தால் நாம நம்மை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதற்கு பண்புடையவர்களாக நாம இருக்கிறோம். அப்ப நாம வாயை திறந்து பேசினால் நன்மையை தான் பேசணுமா, உண்மையை தான் பேசணும். உண்மை அல்லாத வேறு எதையும் பேசிவிடக்கூடாது. அப்படி எதையுமே நன்மை இல்லாத பேசுறோமா, அப்படி பேசலாட்டியும் பரவாயில்லை, வாய் மூடி மௌனமா இருந்துடணும். ஏன்? மறுமை நாளில் இது எல்லாமே விசாரிக்கப்படும். நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் கண்காணித்திருக்கிறான். நாம இந்த உலகத்துல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி தப்பிச்சிடலாம். மறுமையில் அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது. அந்த பிடிக்கு பயந்து நம்முடைய குணநலங்கள் இஸ்லாம் காட்டி தருகிற அந்த நீதி, நேர்மை, உண்மை, சத்திய கொள்கையில் இருக்க வேண்டும். அதனால் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல எப்படி நமக்கு வலியுறுத்துகிறான். மறுமையை நீங்க நம்புறீங்க, அல்லாஹ்வை நீ நம்புகிறீர்கள், மறுமையும் அல்லாஹ்வையும் நம்பக்கூடியவர்களுக்கு உசுவத்துல் ஹசனா, இந்த தூதர் அழகிய முன்மாதிரி, அழகிய முன்மாதிரி இடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்ப நம்மை முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டாலோ, இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிற நபர்கள் என்று சொல்லிக் கொண்டாலோ, நம்மிடத்தில் இஸ்லாம் சொல்லுகிற இந்த குணநலங்கள், இந்த நல்ல பண்புகள் நம்மகிட்ட இருக்கணும். நபிகள் நாயகத்திடம் கேள்வி கேட்கப்படுகிறது, மனிதர்கள் சுருக்கத்துக்கு வர்றாங்க, அதற்கு அடிப்படை காரணமாக அமைவது எது? நரகத்திற்கு அதிகமான மக்கள் வர்றாங்க, நரகத்திற்கு மக்கள் வருவதற்கு காரணமாக அமைவது எது? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், தக்வல்லாஹி, அல்லாஹி அஞ்சுகிற பண்பு, வ ஹுஸ்னுல் குலுக், நல்ல நற்குணம், நல்ல பண்பு, இந்த இரண்டும் மனிதர்கள் சொர்க்கம் வருவதற்கு காரணமாக அமைகிறது. நரகத்திற்கு மக்கள் வர்றாங்க, அது எது அடிப்படையாக அமைகிறது? அல் ஃபம் வல் ஃபர்ஜ், அவருடைய நாவும் அவருடைய மர்ம உறுப்பும் நரகத்திற்கு வருவதற்கு காரணமாக அமைகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க. அதனால் தான் அலைக்கும் பிசித்க், உண்மையை கடைபிடியுங்கள் என்று நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி சென்றிருக்கிறார்கள். அப்போ ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமிய பிரச்சாரகன் அவன் வாயை திறந்து பேசினால் சத்தியத்தை பேசணும், பொய்யை பேசிடக்கூடாது, அவதூற பேசிடக்கூடாது, கண்ணில் காணாததை அவன் பேசிவிடக்கூடாது. அப்படி பேசினால் என்ன நடக்கும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் இங்கே எச்சரிக்கிறார்கள். மறுமையில நோன்பு நன்மை, ஜக்காத்தின் நன்மை, தொழுகை நன்மை எல்லாவற்றையும் கொண்டு வந்தவன் எந்த நன்மையுமே அவனால் பெற முடியாமல் எல்லாவற்றையும் இழந்துட்டு நிற்கந்தியா நிற்பான். என்ன காரணம்? இவனின் கரத்தினால் அல்லது இவனின் நாவினால் பிற மனிதன் துன்பப்படுத்தப்பட்டிருப்பான். இவனால் இந்த உலகத்தில் துன்பப்பட்டவன் மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்தில் வந்து கோரிக்கை வைப்பான், இவனால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று கோரிக்கை வைக்க நேரத்தில் இவனால் பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு இவனின் நோன்பின் நன்மையை கொடுத்துருவான், ஜக்காத்தின் நன்மையை கொடுத்துருவான், தொழுகை நன்மையை கொடுத்துருவான். எதுவுமே அங்க நன்மையை பயனளிக்காமல் ஓட்டாண்டியா நஷ்டவாளியா திவாலாகி போய் நிற்பான். இறுதியில் இவனால் பாதிக்கப்பட்ட மனிதனுடைய சில தீமைகளை எடுத்து அல்லாஹ் இவனுடைய தலையில் சுமத்தி நரகத்துக்கு போடான்னு அல்லாஹ் அனுப்பிடுவான். மறுமையில் இப்படி ஒருத்தன் தொழுகை நன்மையை இழக்கிறதுக்கு அடிப்படை காரணமாக அமைகிறது எது? நோன்பை நன்மையை எதை காரணமாக வச்சு இழக்கிறான். இப்படி போன்ற நன்மையை செய்தவன் நன்மையை அவனுக்கு பயனளிக்காமல் போகிறதுக்கு காரணம் என்ன?
நாவினால் பிறரை துன்படுத்துறது, கையால் பிறரை துன்பப்படுத்துறது. பாதிக்கப்பட்ட மனிதன் அங்க வந்து நிற்பானே, உங்களால் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களுக்கும் அல்லாஹ்க்கும் மத்தியில் எந்த திரையுமே இல்லை. பாதிக்கப்பட்டவன் கையேந்திட்டா அல்லாஹ் அந்த துவாவை ஏத்திருக்கிறான். இன்றைக்கு இன்றைக்கு என்ன பார்க்கிறோம்? பிடிக்காதவன், பிடிக்காத நபர்கள் மீது வெறுப்பை உணர்வதற்கு கண்டதை பேசுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு சமூக ஊடகம் இருக்கிறது, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் போன்ற சமூக ஊடகங்களில் தங்கள் யாருக்கு பிடிக்கல, யார் மீது வெறுப்பு இருக்கிறதோ பார்க்காதது, கண்ணில் பார்க்காதது, ஆதாரமற்ற செய்திகள் எல்லாம் அவதூறா பரப்பதை பார்க்கிறோம். நல்லா பரப்புங்க, அவதூறு, பொய் என்னெல்லாம் பரப்பணுமோ அதெல்லாம் பரப்பலாம். ஆனால் என்ன, இந்த உலகத்தில் எங்களுக்கான நன்மை நீங்கள் சேர்த்து வைக்கிறீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய கொஞ்ச நஞ்ச நன்மைகளையும் மறுமையில் இழந்துவிட்டு உங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தந்துவிட்டு நஷ்டவாளியாக நீங்கள் நிற்கப் போகிறீர்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன செய்கிறார்கள்? எச்சரிக்கை செய்கிறாங்க. அப்படியெல்லாம் பிறரால் நாம் பாதிக்கப்படுகிற நேரத்தில் நாம் எடுக்க வேண்டிய முக்கியமான ஆயுதம் என்ன? அல்லாஹ் அதுக்கும் நமக்கு திருமறை குர்ஆன்ல தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறான். நாம் என்ன செய்யணும்? இது பில்லத்திஹி அஹ்சன், தீமை வருகிறதா அந்த தீமையை தீமையால் நம்ம எதிர்கொள்ளக்கூடாதான், நன்மையால் எதிர்கொள்ளணுமா? அந்த தீமையை நன்மையாக நீங்கள் எதிர்கொண்டால் க அன்னஹு வலியுன் ஹமீம், உங்களுக்கு மத்தியில் யாருக்கு மத்தியில் பகமை இருந்ததோ அவர்கள் உங்களின் உற்ற நண்பர்களாக கூடும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல குறிப்பிடுகிறான். அதனால் நாங்கள் அறிவாயுதம் ஏந்துவோமே தவிர அறிவற்ற செயல்களை எதையும் செய்துவிடக் கூடாது. இதுவும் முஸ்லிம் இடத்தில் இருக்க வேண்டிய பண்பு. நபித்தோழர் அஷ்அஸ் அவர் நல்ல அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவார், நிதானமாக செயல்படுவார். அஷ்அஸை பார்த்து அல்லாஹுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், அஷ்அஸே, அல்லாஹ் விரும்பக்கூடிய இரண்டு பண்புகளை நான் பார்க்கிறேன். அறிவுபூர்வமானது, நிதானமானது. இப்படி நீ வழிநடத்துகிறாய், இது அல்லாஹ் விரும்பக்கூடிய குணம். இந்த இரண்டு குணத்தை நான் உன்னிடத்தில் பார்க்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டியிருக்கிறார்கள். அதனால பிரச்சாரம் செய்ய வர நேரத்தில் ஏன் தெருவழி வராத, ஏன் ஊர்ல வராத, எங்க இடத்துக்கு முன்னாடி நீ சொல்லாத என்று சத்தியத்திற்கு தடை கொண்டால் அதை நம்ம தீமையை தீமையால் எதிர்கொள்ள மாட்டோம், நன்மையை நன்மையாகத்தான் எதிர்கொள்ளுவோம். அது ஒரு முஸ்லிமிடத்தில், இஸ்லாமிய பிரச்சார களத்தில் இருக்க வேண்டிய நபர்களிடத்தில் இருக்க வேண்டிய முக்கிய பண்பு என்பதை அல்லாஹ் நமக்கு திருக்குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்தில் எதையும் நாம சந்தித்து தியாகத்தோடு உண்மை வழியில் நேர்மை வழியில் நின்று இந்த மார்க்கத்தை நாம மக்கள்கிட்ட கொண்டு போகணும். மோசடி, இன்னைக்கு நிறைய விஷயங்களில் மோசடி நடப்பதை பார்க்கிறோம். அனாதைகளின் பெயரால், ஏழை எளியவர்களின் பெயரால் மோசடி செய்துவிடக்கூடாது. அப்படி மோசையும் மோசடி செய்வதும் நமக்கு மறுமை நாளில் மிகப்பெரிய ஒரு அதாபாக, வேதனையாக வரும்.
ஏழைகளை சொல்லி வசூலிக்கிறோமா, அனாதைகளை சொல்லி வசூலிக்கிறோமா, எதை நாம மக்களிடத்தில் வாக்குறுதி தந்து வசூலிக்கிறோமோ அதை அதற்கு செலவழித்து நீதியாக நேர்மையாக அதை நடந்து கொள்ள வேண்டும். அனாதைகளின் சொத்தை சாப்பிட்டால் அல்லாஹ் மறுமையில விட்டுருவானா? ஏ குலூன ஃபி புயூத்தியும் நா புத்தூனியும் நாரா, அவங்க வயிற்றுல உண்றாங்க. இந்த உலகத்துல சந்தோஷமா ஏழைகளுடைய அனாதைகளுடைய பொருட்களில் இருந்து செல்வங்களில் இருந்து மோசடி செய்து சாப்பிடலாம், மறுமையில் தப்பிச்சு விட முடியாது. அவர்கள் தம்முடைய வயிறுகளில் நரகத்தின் நெருப்பைத்தான் உண்கிறார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான். இதே கருத்தை சத்தியத்தை மறைக்கக்கூடிய மக்களும் அவர்களும் சத்தியத்தை மறைத்து சுகபோகமா சந்தோஷமா நல்லா உண்டு கொளுத்து வாழ்றான். அவன் உண்ற உணவா உண்ணுகிறான், நரகத்தின் நெருப்பைத்தான் அவன் வயிற்றில் உண்ணுகிறான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். அதனால எந்த நிலை ஏற்பட்டாலும் உண்மை வழியில நான் இருக்கணும். அதனால் தான் அல்லாஹ் இப்ராஹிம் நபியை பற்றி சொல்கிறான், இத்தபி மில்லத்தை இப்ராஹிம ஹனிஃபா, உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை வழியில் நீங்கள் நடங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் நமக்கு குறிப்பிடுவதற்கு காரணம், நபிமார்களின் பண்பை நபிமார்களுடைய கொள்கையை நாம ஏற்று செயல்படுத்துகிறோம், பிரச்சாரம் செய்கிறோம். அடிப்படை என்ன? அப்படி சத்தியத்தில் உண்மையில் நேர்மையில் நபிமார்கள் நின்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றார்கள். அந்த குணநலங்கள் நம்மிடத்தில் இருந்தால் நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உளப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம், அல்லாஹ்வுடைய வேதமான திருமறை குர்ஆனை உளப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளப்பூர்வமாக நாம் ஏற்றுக்கிறோம். இந்த பண்பியலோடு இந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹ் யாருக்கு நேர்வழி தர நாடுகிறானோ அந்த மக்கள் அலையலையாக இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி வருவார்கள், thowheed கொள்கையை நோக்கி வருவார்கள். நம்மை எதிர்க்கக்கூடிய அசத்தியவாதிகளுடைய அசத்தியம் அழிந்து போய்விடும். இந்தியாவில் இஸ்லாம் எப்படி வளர்ந்தது? முஸ்லீம் இடத்தில் கடந்த காலத்தில் மக்களிடத்தில் இருந்த நீதி, நேர்மை, நல் ஒழுக்கம், நல்ல குணநலங்கள், இந்த பண்புகள் தான் அந்த மக்களை இஸ்லாத்தின் மீது விரும்பி இந்த மார்க்கத்தை நோக்கி வர வைத்தது. அத்தகைய பண்புடையவர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்ய வேண்டுமாய் துஆ செய்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.